இங்கே பாண்டியன் வந்து வீட்டுக்கு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, இங்கே கதிர் வந்துட்டு வெளியில் போய் கஷ்டப்பட வேண்டாம், ஒவ்வொரு நாளும் அதுவும் பைக் இல்லாமல் அடுத்தவங்க பைக்கை கடன் வாங்கிக்கிட்டு எதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன், கதிர் இனிமேல் நம்ம கடையிலே வந்து வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே வந்துட்டு கதிர் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நான் பார்க்குற வேலையை எனக்கு பிடிச்சி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால நான் அந்த வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்ல, என்னடா எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், நான் சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் எந்த மரியாதையும் இல்லையா, நீ அப்படி அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ என் கடையில் வந்து வேலை பார்த்தனா உன்னோட செலவையும் ராஜுவோட செலவையும் நானே முழுக்க முழுக்க பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், இதே மீறி உனக்கு வேறு என்னடா வேணும்னு சொல்லி இங்கே பயங்கரமாக சத்தம் போடுறாங்க பாண்டியன். பாண்டியன் சத்தம் போடுறது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரை பிடிச்சு அடிக்கவும் செஞ்சிடறாங்க. இதனால இது ராஜுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. கோமதியும் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தனியாக போய் அழுகிறவங்க இப்போ கதிர் கஷ்டப்படுறானா அது என்னால தானே, நான் தான் கதிருக்கும் ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுன்ற விஷயத்தை உண்மையை இங்கே நான் அவர்கிட்ட சொல்லிட போறேன்னு சொல்ல, அத்தை தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் கிறுக்குத்தனமாக செஞ்சு வச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும், ஏற்கனவே சின்ன சின்ன விஷயங்களை கூட எங்கள் மாமாட்ட சொல்லாமல் செஞ்சுட்டு இருக்கோன்ற ஒரு கோவம், இதில் நீங்கள் பெரிய இந்த ஒரு கல்யாணத்தையே நடத்தி முடிச்சிருக்கீங்க, இதனால் மாமா எவ்வளோ கோவப்படுவார், அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய பிரச்சனையே ஏற்படலாம், ஏன் மாமா உங்களை இந்த வீட்டை விட்டு கூட வெளியில் அனுப்பலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கத்த அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை, இந்த விஷயம் நம்ம மூணு பேரை தவிர தாண்டி எங்கள் தங்கமயில் காதுக்கு போயிடக்கூடாது, அப்புறம் உங்கள் கதை அதோ கதி தான் சொல்ல, என்னடி சொல்கிற, நான் வேற ஏதோ கோவத்தில் தெரியாமல் சொல்லியிருப்பேன், அதுக்காக இந்த விஷயத்த உடனே போய் அவர்கிட்ட சொல்லிடுவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தெரியுதா, வாயை விட்டுறாதீங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை இங்கே தங்கமயில் அக்கா இல்லை, இல்லைன்னா நோண்டி நோண்டி உங்கள் வாயிலேருந்து உண்மையை அவங்களே வர வச்சிருப்பாங்கன்னு மீனாவும் சொல்ல, ஆமாக்கா அப்புறம் இதனால இன்னொரு பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச கையோட சரவணன் கிட்ட தங்கமயில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமாமா இந்த கதிர் வீட்டில் மற்றவங்க மாதிரி இல்லை, உங்களை மாதிரி யாருமே இல்லை, அவங்க எதுக்காக இப்படி சொல் பேச்சு கேட்காம மாமாவை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு அவனை பற்றி இன்னமும் தெரியாது மயில, அதனால தான் நீ அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவன் ரொம்பவே நல்ல பையன் தெரியுமா, படிச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அவன் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தானே மாமா இப்போ அவரை கடைக்கு வேலைக்கு கூப்பிடுறாருன்னு சொல்ல, அவன் சின்ன வயசுலேருந்து அந்த கடையில் எவ்வளோ வேலை பார்த்துருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் தங்கமயிலும், அப்படியா, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவுமே பார்க்கலே மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது இது ஒன்னி வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் சொல்ல, ஓ நானே கேள்விப்பட்டேன், அத்தை என்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மயில் இப்போ கதிரும் வந்துட்டு அந்த கடை பக்கமே வர்றது கிடையாது, அவன் தான் வேலையை பார்த்துட்டு அவன் வேற வழியில் போயிட்டுருக்கான், அவனை தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்பா இதுக்கு திடீர்னு இப்போ இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்கன்னு தான் எனக்கு தெரியலைன்னு சொல்லி இங்கே வந்து தங்கமயில் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க சரவணனும். அப்போ அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, அது இல்லை, நான் தான் மாமா கிட்ட சொன்னேன், இங்கே கதிர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு, அதுவும் இல்லாமல் வண்டியும் இல்லை, வாடகை வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தாரு, இந்த வண்டியும் இப்போ இல்லாமல் போயிடுச்சு, வண்டி இல்லாமல் எப்படி வேலை பார்ப்பாரு, அதான் அவருக்கு நீங்களே வந்து கடையில் ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அவருக்கு தொந்தரவு இல்லாமல் ஈஸியாக இருக்கும்ல நினச்சி நான் தான் மாமா மாமா கிட்ட சொன்னேன்னு சொல்கிறாங்க. என்ன மயிலை இப்படி புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, அவனுக்கு விருப்பப்பட்ட வேலையை அவன் பார்க்குறான், இதில் நீ எதுக்கு தலையிடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, அங்கே கதிரும் கஷ்டப்படுறதுனால நீங்களும் கஷ்டப்படுவீங்கள, கதிர் இப்படி எதுக்கு கஷ்டப்படணும்னு எனக்கும் தோணுச்சு, அதனால தான் மாமா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரவணனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதை சொல்லிட்டு எங்கள் தங்கமயில படுத்து தூங்கிடுறாங்க. சரவணனுக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட இங்கே வந்துட்டு தங்கமயில்கிட்ட வந்து பேசுகிறாங்க சரவணனும். நீ என்ன இருந்தாலும் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்ல, என்ன நீங்களும் எங்கள் அத்தை மாதிரியும் ராஜமீனா மாதிரியும் என்கிட்ட இப்படி சண்டைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தானே தெரியுது நீ ஒவ்வொரு தடவையும் அவங்கள பற்றி குறை சொல்லும் பொழுது யார் மேலே தப்பு இருக்குன்னு நான் இப்போ தானே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க எங்கள் சரவணனும். சரவணன் இப்படி பேசுகிறத கேட்டதுமே தங்கமயிலுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன மாமா நீங்களும் நான் இந்த குடும்பம் நல்லதுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, உன்னால இப்போ கதிர் அடி வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாம கதிர்கிட்ட வந்து உண்மையை சொல்லு, மன்னிப்பு கேளு அப்படின்னு இங்கே சரவணன் சொல்ல, நான் எதுக்கு மாமா மன்னிப்பு கேட்கணும், அண்ணின்ற மரியாதை அவர் கொடுக்க மாட்டாரு, அதுக்கும் கீழே நான் இறங்கி வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமான்னு எங்க தங்கமயில் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில நீ முடிவெடுக்கிறது ரொம்ப தப்பு. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யார் வந்தாலும் நீ சும்மா இருப்பியான்னு கேட்க, நான் எப்படி மாமா அதெல்லாம் சும்மா இருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க எங்க தங்கமயிலும். அதே போலதான் ராஜியோட வாழ்க்கையிலையும் நீ கதிரோட வாழ்க்கையிலையும் ஏதோ நல்லது செய்யற நினைச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீ விளையாடிட்டு இருக்க, அது உனக்கு புரியுதா இல்லையான்னு எங்க சரவணன் கண்டிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தங்கமயில் பேசாம மாமா கிட்ட போய் இதுக்கான தீர்வை நம்மளே கேட்டுக்குமா நான் சொல்ல, இப்போ எதுக்கு மாமா கிட்ட போகணும்னு சொல்றேன் அப்படின்னு எங்க சரவணன் கேட்குறாங்க. பின்ன என்ன மாமா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னதுலேருந்து என்கிட்ட நீங்க திட்டிகிட்டே தான் இருக்கீங்க, நல்ல விதமா பேசக்கூட மாட்டீங்களேன்னு சொல்ல, இங்கே பாரு மயிலு, நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த விஷயத்துல எல்லாம் எந்த விஷயத்துலையும் தலையிடாத, இந்த வீட்டில் எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலும் அது அம்மாவும் அப்பாவும் எடுக்கிற முடிவாக தான் இருக்கணும். நீயா ஒரு முடிவெடுத்து அதை அப்பா கிட்ட சொல்லி அப்பாவோட மனசை மாற்றி இப்போ பாரு பிரச்சனை எந்த அளவுக்கு வந்து நிற்கிதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நான் என்னமோ பெரிய தப்பு பண்ணிட்டுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே கதிரும் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு அதோட எப்போ வேணாலும் சொந்த கடை தானே, எப்போனாலும் வந்து வேலை பார்க்கலாம். அதே போல் மாமாவும் செலவெல்லாம் பார்த்துப்பாரு, ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை, இப்போ இவர் கஷ்டப்படையும் வேண்டியதில்லை, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் சரவணன் இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி உனக்கு புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட வெளியில கிளம்பி அவங்க பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. உங்ககிட்ட எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரியாது மயிலுன்னு சொல்ல, என்னன்னு சொல்லுங்க மாமா, அப்பதானே எனக்கு புரியும்னு எங்கள் தங்கமயில் சொல்றாங்க. உடனே எங்க சரவணன் சொல்றாங்க, இங்கே சின்ன வயசுலேருந்து கதிர் அந்த கடையில் எவ்வளோதான் வேலை பார்த்திருந்தாலும் அவர் குறிப்பிட்ட செலவுகளை மட்டும்தானே கவனிச்சுக்கிறாரு. மற்றபடி கையில் பணத்தை கொடுத்து இந்த பணம் செலவுக்கு வச்சுக்கோ, உனக்கு தேவையானதை செஞ்சுக்கோன்னு சொன்னது கிடையாது. அவர் கணக்கு வழக்கில் ரொம்பவே கட்டுக்கோப்பான ஆள். இது நாள் வரைக்கும் கடையில் யாராவது வேலை வச்சு வேலை வாங்கி பார்த்துருக்கியா? அப்படி எதுவுமே அவர் செஞ்சது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி தான் இப்படியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது உனக்கு புரியலையான்னு சொல்ல, ஓ அதுக்காக தான் கதிர் தம்பி அந்த வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிறாரான்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் சரவணனுக்கு இன்னுமே கோவம் அதிகமாகுது. உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயிலு வந்துட்டு கிச்சனுக்கு போக அங்கே கிச்சனில் ராஜி, மீனா அப்புறம் கோமதின் மூணு பேரும் இறந்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன ரகசியம் நடக்குதுன்னு சொல்லி இங்கே வந்துட்டு தங்கமயில் என்ட்ரியாக இதை பார்த்துக்கிட்டு இருந்த மீனாவும் ராஜியும், நாங்கள் என்ன ரகசியம் பேசிக்கிட்டாலும் உங்ககிட்ட சொல்ல போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. என்ன ராஜி அன்னைக்கு நடந்ததை நினச்சிட்டு இன்னமும் அதே பற்றியே நினச்சிட்டு என்கிட்ட பேசாமல் இருப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாக்கா, நீங்கள் பண்ணது ஒன்றும் சின்ன விஷயம் இல்லையே, ஈஸியாக மறந்துட்டு உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு அப்படின்னு இங்கே ராஜி சொல்ல, மீனா என்ன மீனா நீங்களாவது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதே தாங்க நானும் சொல்கிறேன், நீங்கள் எதுக்காக சொன்னீங்க? சொல்லாமல் இருந்திருந்தா இப்போ ராஜியும் கோச்சிக்க மாட்டா, நானும் கோச்சிட்டு இருந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே தன்னுடைய அத்தையை பார்க்குறாங்க. இங்கே கோமதி எதுவுமே பேசாமல் அவங்க கிச்சனில் அவங்க பாட்டுக்கு வேலையில் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க கதிர் ராஜி கிட்ட, ஏ ராஜி இங்கே கதிர் வந்துட்டு வேலை பார்க்குறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு இங்கே ராஜி கேட்க, இல்லை நீ சொன்னீன்னா கூட கதிர் கேட்கும்ல, கதிர் தம்பி இங்கே மாமா கடையில் போய் வேலை பார்த்தா எங்கள் கதிருக்கும் அது உதவியாக இருக்கும்ல, அதனால தானே மாமா சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எங்கே வேலை பார்த்தா உங்களுக்கு என்னன்னு சொல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாமா கவலைப்படுறாருல அதனால அவர் உடம்புக்கு எதுவும் வந்துருமோன்னு ஒரு பயத்தில் தான் சொல்கிறேன்னு சொல்ல, எனக்கு இல்லாத கவலை உனக்கு எங்கேருந்துடி வந்துச்சுன்னு இங்கே கோமதி கேட்குறாங்க. அது இல்லத்த வயசானவர் இல்லை, அதனால தான் சொல்ல வந்தேன்னு இங்கே வந்துட்டு தங்கமயிலும் சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மீனா வந்துட்டு உடனே எங்கள் தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, அப்போ இதுக்கும் உங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்கான்னு சொல்லி கேட்க, சேச்சா அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலைங்க மாமா கிட்ட அப்படின்னு சொல்லி இங்கே போய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இங்கே தங்கமயில் கேட்குறாங்க, ஏன் ராஜி இங்கே மாமாவோட கடைக்கு போனால் கையில் கை செலவுக்குன்னு பணம் எதுவும் கொடுக்க மாட்டாரு, அப்புறம் நம்மளுக்கு நினச்ச மாதிரி நம்ம எதுவும் வாங்கிக்க முடியாதுன்னு நினச்சி தான் எங்கள் கதிரை வந்துட்டு உங்களுடைய சுயநலத்துக்காக வெளியில் வேலைக்கு அனுப்புறீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே இங்கே ராஜிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. அப்போது யதார்த்தமாக அந்த பக்கத்துக்கு வந்த எங்கள் பாண்டியன் வந்து தங்கமயில் பேசுகிறத கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப் அப்போ நம்ம கை செலவுக்கு பணம் கொடுக்கலன்றது ஒரு பெரிய விஷயமா தெரியுதா, இல்லை தங்கமயில் இதை பெரிய விஷயமா பேசுதா அப்படின்றது புரியாமல் நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அது சொந்த கடைங்க, அதில் பணம் கொடுக்கறத பற்றியோ இல்லை பணத்தை பற்றியோ நாங்கள் எதுவுமே நினச்சது கூட கிடையாது. இது வந்து கதிர் எடுக்கிற முடிவு, கதிரோட தனிப்பட்ட முடிவு, அதை நீங்கள் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். இப்போ எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் இங்கே வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மீனா கோவப்படுறாங்க. இல்லை மீனா நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை செந்தில் தான் அந்த கடையில் இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஆனால் மாமா நீங்கள் சென்னைக்கு போகிறேன்னு சொல்லும் போதே ஆயிரம் ரூபா தானே கொடுத்தாரு, அதனால தானே இப்போ கதிர் வந்து அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நம்ம தனியாக வேலை பார்த்தா தான் எங்கேயும் போகலாம் சுற்றலாம் வரலான்னு நம்ம கையில் நாலு காசு இருக்குன்னு நினச்சி தானே இப்போ அவர் அந்த வெளி வேலைக்கு போயிட்டுருக்காரு அப்படின்னு வே நேராக கேட்குறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீங்கள் எதுக்கு தேவையில்லாத குடும்பத்தில் வேறு பெரிய பிரச்சனையை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? பணத்தை பற்றி இங்கே யாருக்கும் எந்த கவலையும் இல்லை, பணத்தை பற்றின ஒரு பிரச்சனையே இங்கே இல்லை. இங்கே பிரச்சனைன்னு ஒன்று போயிட்டுருக்கதே அது வேற ஒரு பாதையில், ஆனால் நீங்கள் கொண்டு போகிறது அதை இன்னொரு பக்கமாக இழுத்துட்டு போகிறீங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் பாண்டியன் கேட்டுட்டு அதிர்ச்சி ஆனாலும் இங்கே இன்னொரு பக்கம் போயிட்டு உட்காந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. யதார்த்தமாக வீட்டுக்கு வர்றதை போல் வர்ற மாதிரி வந்துட்டு இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க பாண்டியன். அப்போ தான் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்பா நான் எதுவும் இது நாள் வரைக்கும் தப்பு பண்ணியிருக்கேனான்னு சொல்லி மீனாட்டை கேட்க, அப்படி என்ன மாமா நீங்கள் தப்பு பண்ணியிருக்க போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க மீனாவும். ஏன் மாமா இப்படி பேசுகிறீங்க நீங்கள் தங்கமயில் கேட்க, இல்லைப்பா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதான் நான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, என்ன மாமா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில் கேட்குறாங்க.
இல்லை என்னதான் கதிர் செந்தில்னு சொல்லி என் கடையில் எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்குன்னு அவங்களுடைய செலவுக்குன்னு நான் இது நாள் வரைக்கும் எந்த பணமும் கொடுத்ததும் கிடையாது. நம்ம கடை நம்ம பசங்கன்றதுனால தான் நான் ஒதுங்கியே போயிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தங்கமயில் அப்புறம் கோமதிನ அதிர்ச்சியாக எங்கள் கோமதி கேட்குறாங்க, அப்போ தங்கமயில் பேசுனதை நீங்கள் கேட்டிங்களாங்கன்னு சொல்லி கேட்க, இதில் என்னப்பா இருக்குது, அந்த புள்ள சொல்கிறது உண்மைதானேன்னு சொல்கிறாங்க. என்ன நம்ம இவங்களை அவமானப்படுத்தணும்னு சொன்ன விஷயம் எங்கள் மாமா கேட்டுட்டு வேறு மாதிரி எடுத்துட்டாங்களோன்னு எங்கள் தங்கமயில் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் தங்கமயிலுக்கு பார்த்து பாண்டியன் சொல்கிறாங்க, நீ சொல்கிறதும் சரிதான் எனக்கு தோணுச்சுப்பா, அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே சரவணன் தான் தனியாக ஒரு வேலையை பார்த்துட்ருக்கான், அவனுக்கு தேவையான பணத்தை அவன் எடுத்துக்குவான், அவன் உனக்கும் செய்வான். ஆனால் இங்கே அப்படி இல்லையே, செந்தில் அவன் இங்கே மீனாவுக்கு எதுவும் வாங்குறனாலும் கூட என் முன்னாடி வந்து கை கட்டி நின்றுட்டு தான் இருக்கணும். ஏன் அது அவனுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அதே போல் தான் கதிரும் யோசிச்சிருப்பான் போல், அதனால் நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில பார்த்து சொல்கிறாங்க, இது நாள் வரைக்கும் கதிர் எனக்கு கடையில் வேலை பார்த்ததுக்கான பணத்தையும் அதே போல் செந்திலுக்கும் மாதம் மாதம் அவனுக்கும் மீனாவுக்கும் தேவையான பணத்தையும் நான் கொடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்ல இங்கே கோமதியை பார்க்குறாங்க. கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எடுத்த இந்த முடிவு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இத்தனை வருஷ காலத்தில் இது மாதிரி இதை பற்றி எதுவுமே யோசிச்சதில்லை. ஆனால் பசங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகாவது அதை பற்றி யோசிக்கணும், அதை பற்றி முடிவெடுக்கணும்னு தோணுச்சு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்கன்னு சொல்ல எல்லாத்துக்கும் காரணம் தங்கமயில் தான். தங்கமயில் மட்டும் இப்படி ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கலனா நான் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போ. இதை கேட்ட தங்கமயில் ஆடி போய் தான் நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்தில் நிற்கிற மீனாவும் பரவாயில்ல மயிலக்கா, நீங்கள் சொன்ன விஷயத்திலே உருப்படியாக செஞ்ச விஷயம் இது மட்டும்தான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போக எங்கள் மீனாவும் ராஜு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது எங்கள் தங்கமயிலுக்கு பிடிக்கல. தன்னால் அவங்க கஷ்டப்படணும்னு நினச்சவங்க இப்போ தன்னாலே அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இப்போ மாதம் மாதம் செந்திலுக்குன்னு சொல்லி அவர் தனியாக பணமும் எடுத்து கொடுக்க போறாரு. இங்கே மீனாவும் நினச்ச மாதிரி சந்தோஷமா இருக்க போகிறாங்க. அதே போல் இங்கே ராஜி வந்துட்டு கதிர் வந்து தன்னுடைய விருப்பப்பட்ட வேலையை பார்த்துக்கட்டும்னு எங்கள் மாமா சொன்னதுனால இங்கே அவங்களும் அதை பற்றின ஒரு எண்ணத்தோட எதை பற்றியுமே பேச முடிய போகிறதும் கிடையாது. தங்கமயில் இனிமே இனிமே இங்கே கதிர் வந்து தான் ஆசைப்பட்ட வேலையை தான் பார்த்துட்டு இருக்க போகிறாரு. இங்கே தங்கமயில் நினச்ச எண்ணங்கள் எதுவுமே நிறைவேறாமல் ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க.